حي على الفلاح.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம கத்தாவுன், ஆதமுடைய மகன்கள் பிள்ளைகள் எல்லோரும் தவறு செய்பவர்கள் தான். ஆனால் வ கைருல் கத்தாஈன தவ்வாபூன இலை, அந்த தவறு செய்பவர்களில் சிறந்தவர்கள் யார்? தன்னுடைய தவறை நினைத்து வருந்தி அழுதி அழுது அதற்காக பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹுவின் பக்கம் திரும்பக்கூடியவர்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமின் பாவம் செய்தால், சிறு பாவத்தை செய்தாலும் கூட ஒரு பெரிய மலை தன் மீது விழு விழுவதற்கு நெருக்கமாக இருந்தால், ஒரு பெரிய மலை பாதையிலே செல்லும் பொழுது ஒரு பெரிய பாறை அப்படியே விழுவதற்கு எந்த நேரத்திலும் மழை பெய்தாலோ காற்றடித்தாலோ புயல் அடித்தாலோ அது எந்த நேரத்திலும் மலைகள் பாறைகள் உருளலாம் என்று இருக்கக்கூடிய பாதையில் ஒருவன் நடந்தால் எப்படி பயப்படுவானோ அப்படி தான் செய்த சிறிய சிறிய பாவங்களை கூட நினைத்து பயந்து கொண்டிருப்பான். நிஃபாக், நயவஞ்சகம் உள்ளவர்களை பொறுத்தவரை அவர்கள் பெரும் பாவங்களை செய்தாலும் அவர்களுடைய உணர்வு எப்படி இருக்கும் என்றால், மூக்கிலே ஈ உட்கார்ந்தால் அதை தட்டிவிட்டால் எப்படி உணர்வார்களோ அப்படித்தான் உணர்வார்கள். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்.
حي على الفلاح.